நேத்திக்கு ஒரு கருவாட்டு பொரி வச்சேன்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என் கூட நீங்களும் சேர்ந்து நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறேன். ஏதாவது பூச்சி ஏதாவது விழுந்திருக்கான்னு பார்க்கலாம். கெட்டி நேத்தை தொங்க விட்டு இன்றைக்கி காலையிலையும் போகலைங்க. இது போனது ஒரு 4 மணி இருக்கும். 4 மணிக்கு போய் பார்க்குறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தோன்னே எனக்கு அந்த லைட்டாக அந்த பாட்டிலில் மேலே கருப்பு கலரை பார்த்தோன்னா அப்பா ஒரு பூச்சி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு மனசில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்ட போய் ஆட்டி பார்த்தா அது பூச்சி இல்லைங்க, அதில் போட்டிருந்த கருவாடு தான் அப்படி மிதந்துருக்குது. ஒரு சின்ன பூச்சி கூட அதுக்குள்ளே விழலை. சரி மனசை தைரியப்படுத்திக்கிட்டேன். ஏன்னா ஒரு நாள்லேயே நம்ம அதை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த கருவாடு அதுக்குள்ளே இருந்து அது அழுகி ஒரு ஸ்மெல் மாதிரி வந்து அந்த ஈர்ப்புக்கு தான் அந்த பூச்சி வந்து அதுக்குள்ளே விழுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், இனியும் நமக்கு 1-2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்படியாவது விழுதா இல்லையாண்டி. சரி கருவாட்டு பொரியில தான் எதுவும் மாட்டலை. ஆனால் நேற்றுக்கு நான் எலி கூண்டு வச்சுருந்தேன். ஏன்னா செடிங்களை எலி தோண்டிகிட்டு இருக்குதுங்க. எலி கூண்டு வச்சுட்டு வந்தேன். ஆனால் எலி கூண்டு ஒன்று எலி மாட்டியிருக்குங்க. கருவாட்டு பொரியில தான் ஒரு பூச்சியும் விழலை. சரி எலி கூண்டில் எலி மாட்டினால கொஞ்சம் சந்தோஷம் மனசுக்குள்ளே. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நைட்டோடி நைட்டாக இதை நாடு கடத்திடணும், எடுத்துகிட்டு போய் வேறு எங்கேயாவது தூக்கி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணுங்க. அதுக்கு வேண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நைட் ஆகட்டும்னு. சைடில் வச்சுட்டு காமிச்சு தரேன் உங்களுக்கு, ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் ஒன்றில் மாட்டிக்கிச்சு அப்படின்ட்டு. மாடி தோட்டத்தில் நம்ம எதெல்லாம் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? எலியை பிடிக்கணும், பூச்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம செடியை நமக்கு பாதுகாக்கணும்ல. அதனால் இந்த முருங்கை செடி வச்சு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 முருங்கைக்காய் கொடுத்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டல்லாக நிற்கிது. டல்லாக இருக்கிறதுக்கு அவங்க காரணம் இல்லை, நான் தான் காரணம். அந்த முருங்கை செடியை பார்க்காம அப்படியே விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அதை சுற்றி களை செடின்னு சொல்கிறதுக்கு இல்லை, பிச்சிப்பூ செடியெல்லாம் பிச்சிப்பூ ஒரு பாட்டில் வளர்ந்து நிற்கிது, ஒரு பாட்டில் வந்து வெத்தலை கொடி வளர்ந்து நிற்கிதுங்க. அதனால் எனக்கு அதை முழுமையாக பராமரிக்க முடியலை. 2 செடியும் ஒரு பாட்டுக்குள்ளே நிற்கிறனால அதுக்கு எனர்ஜி இல்லாமல் அப்படி ஒரு மாதிரி டல்லாக நிற்கிது. களை செடியை பிடுங்க போயிட்டு ரோஸ் முள் குத்து கையிலேருந்து ரத்தம் வந்துருச்சு. அதான் நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். கொடி ரோஸ் அழகாக பூத்துருக்கு. நம்மளோட டாலியா செடி பூ எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டாக பூத்த பெரிய பூ வாடிடுச்சுங்க. இப்போ நிற்கிது அந்த 2 பூ தான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக நிற்கிது. இடையில மொட்டா வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, விரிய முடியாமல் நிற்கிதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மொட்டு விரிய முடியல அதால். அதுவும் ஒரு மாதிரி கரைஞ்சி போன மாதிரி தான் நிற்கிது. ஒரு சைடு விரிஞ்சு ஒரு சைடு விரியாத்த மாதிரி நிற்கிது. நிறைய நாள் விட்டு பூத்த ரோஸுங்க. ரொம்ப பெருசாக பூக்கும், அழகாக இருக்கும். அதோட கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சாண்டில் கலர் மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பூவாக பூக்குங்க. மொட்டு வச்சுருந்த மேரிகோல்டெல்லாம் எல்லாம் லைட்டாக விரிய தொடங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே கோவக்காய் செடி நின்றுச்சுங்க. கோவக்காய் செடி எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியாமல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மேரிகோல்டு அப்படி பூத்து நிற்கிது மொட்டு வந்து. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா, நேற்றுக்கு வச்ச பருப்பு குழம்பு தாங்க. அது கூட 2 காந்தாரி மிளகு வச்சுருக்கேன் பாருங்கள். மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சு வந்தது. இஞ்சி கறி. இது இஞ்சி கறி நான் ஓணத்துக்கு வச்சுருந்தேன், அது ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். பீன்ஸ் பொரியல், ரெட் ரைஸ் சாப்பாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.